ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலயமாக 2024ஆம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசிக்கான வீடியோ. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். இவர் வருகின்ற ஆவணி மாதம் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்போ உங்கள் ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்ரம் பெறுறது விசேஷமானது தானா? அந்தளவுக்கு விசேஷம் இல்லாத ஒன்று தான். ஏன்னா அவர் தன்னோட ராசிநாதன் எப்பொழுதும் நீஷம், வக்ரம், அஸ்தமனம் அடையக்கூடாது. ஆனால் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆவணி 12 தேதி காலகட்டம் வரலும் உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்போ வக்ரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்க்குறதோ, ஜாமீன் கழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஆனால் ஆவணி 12ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஆவணி 12ஆம் தேதி அப்படின்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களோட ராசிநாதன் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக உருவாகும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம். அப்போ இந்த நேர காலகட்டத்தில் முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானம் தான் வெற்றி ஸ்தானம் அப்படின்றீங்க. ஆவணி 12 தேதிக்கு பிறகு ஆகஸ்ட் 28ஆம் தேதி அன்று பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே கண்குள்ள நடக்கிறத பார்க்க முடியும். அது மட்டும் போதாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் எதிர்பார்த்த காலேஜ் எனக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி மன விரக்தியில் இருந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க ராசிநாதன் வக்ரம் பெற்றதுனால. ஆனால் இந்த வக்ரம் நீங்கிய பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகு அந்த உங்கள் ராசிநாதன் வக்ரம் நீங்கிட்டாருனாக்கா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காலேஜில் நல்ல சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் தொழிலுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். வியாபாரத்துறை, ஏன்னா புதனோட அமைப்பு அப்படின்னா வியாபாரம். அப்போ வியாபாரத்துறையில் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய நபர்கள் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்கிறவங்க, அன்றாட கடைகள் வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் முதல் 12 நாட்களானது கொஞ்சம் அந்த வருமானமானது குறைந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும். அந்த 12 நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டமானது உங்களுக்கு உழைக்கிறதுக்கு தான் நேரம் பத்தாதுன்ற மாதிரி விதிகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால் முதல் 12 நாட்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிநாதனும் வலிமை பெற்று உட்காந்துருப்பார். மூன்றாம் இடபதி முயற்சி ஸ்தானாதிபதி வலிமை பெற்று உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமாக லாபங்கள், பொருளாதார அபிவிருத்திகள், குடும்பத்தில் மேன்மை அடையக்கூடிய காலகட்டங்கள், வெகு நாட்கள் நடைபெறாத இருந்த குலதெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடிய அமைப்புகளும், குடும்பத்துக்கு தேவையான ஆடம்பர தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகளும், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு யோகங்களும் உருவாகுன்றீங்க. அப்போ மிதுனராசி அன்பர்களுக்கு முதல் 12 நாட்களுக்கு பிறகு நீங்கள் எது செய்தாலும் தொட்ட தொடங்கும். சரி சார், முதல் 12 நாட்கள் வரலும் இந்த பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கே சார், இதுக்கு ஏதாவது தடைப்படுத்த முடியுமா? ஏதாவது கோயில்களத்துக்கு போனால் பரிகாரங்கள் நடக்குமானாக்கா, இந்த மாதம் ஆவணி மாதமே மிகப்பெரிய ஒரு விசேஷமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா மிதுனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மிகப்பெரிய யோகாதிபதி அல்லவா? அப்போ சனியின் கட்டுப்பாட்டில் தான் இந்த மாதம் உதயமாக இருக்குங்க. அப்போ இந்த மாதத்தின் தொடக்கமும் சனிக்கிழமையில பிறகுது. அது மட்டும் போதாதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி 1ஆம் தேதி சனி பிரதோஷமும் வர இருக்கு. ஆவணி 15ஆம் தேதியும் ஒரு சனி பிரதோஷம் வர இருக்கு. ஆவணி 22ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு வந்த விநாயகர் சதுர்த்தியானது வர இருக்கு. இந்த 3 வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னாக்கா எந்த விதத்துலையும் உங்களுக்கு குறைகள் எதுவும் ஏற்படாது. பிரச்சனை நான் சொன்னேன் இல்லைங்களா, முதல் 12 நாட்கள் கவனமாக இருக்கணும், அது கூட தேவை கிடையாது. அப்போது மாதத்தின் தொடக்கத்திலே நீங்கள் என்ன செய்கிறீங்கனாக்கா, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு லிட்டர் பால் ஒரு முழம் முல்லைப்பூவும் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. இந்த மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி வந்து வர்றதுனால விநாயகருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்ற மாதிரி வெகு நாட்களாக கோரிக்கைகள் இருக்கும் இல்லைங்களா? குழந்தை பேருக்காக காத்துட்ருப்பீங்க, அல்லது தொழில் வளர்ச்சிக்காக காத்துட்ருப்பீங்க, ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருப்பீங்க, நல்ல காலேஜில் சேரணும் அப்படின்றக்காக ஏதாவது ஒரு அமைப்புகள் இருக்கும். அப்போ வெகு நாட்களாக தடைபட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு எல்லாமே இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று மனமுருக பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வருவதன் விளைவாக மிக விரைவான காலகட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் சாத்தியப்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இது எதன் அடிப்படையில் ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, சனி பகவான் வந்து யாருக்கும் கொடுக்க வேண்டிய விஷயங்களை தடைப்படுத்தி மட்டும் நிறுத்த மாட்டாருங்க. அவன் தரல அப்படின்னாக்கா தரல அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் தங்கு தடையின்றி கொடுத்துருவாருங்க. அதனால் இந்த நேர காலகட்டத்தில் மிதுனராசி அன்பர்களாம் முதல் 12 நாட்களுக்கு பிறகு நீங்கள் எது செய்தாலும் தட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதை சாதனை பண்ணக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்பத்தில் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்றீங்க. அதனால் எந்த அளவுக்கு இந்த மாத காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.